நீங்கள் கொடுத்த அந்த டேட் வந்து லோவெல் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 10 லோவெல் இருக்குது அமெரிக்காவில். கண்டுபிடிக்கும் போது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு லேட்டிடியூடில் உட்காருது. தெரிஞ்சுங்களா? நீங்கள் எங்கே போயிட்டீங்கன்னு தெரியல.
இருக்கேன் இங்க. It's fine.
இருக்கீங்களா? வீடியோவில் வரலையே, அதுக்காக பார்த்தேன்.
வராரு சார், வீடியோல இருக்காரு.
இருக்கேனே,
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ பாருங்கள், 2:30. இந்த பொண்ணு வந்து RR கேள்னு போட்டிருக்கீங்க. இந்த பொண்ணோட நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரம், கரெக்டுங்களா? ஏற்கனவே ஜாதகம் பார்த்துருக்கீங்களா இல்லையா நீங்கள் இந்த பொண்ணுக்கு?
பார்த்துருக்கேன்.
அப்போ இது கரெக்டாக கிருத்திகை நட்சத்திரம் சரியா வருதா?
இல்ல, மகா நட்சத்திரம் அது.
மக நட்சத்திரமா?
இல்ல இல்ல, ஒரு செகண்ட்,
வாய்ப்பு இல்லையே சார்.
ஒரு ஆமா, கிருத்திகை நட்சத்திரம் தான்.
கிருத்திகை தானே, அதானே கேட்டேன். ஏன்னா எனக்கும் டவுட்டு, நீங்கள் கொடுத்த அந்த டேட்டா கரெக்டாக இல்லையான்னு டவுட்டு தான். என்ன இப்போ கிருத்திகை நட்சத்திரம் இது மட்டும் இங்கிலீஷில் இருக்கும், பார்த்துங்க, கொஞ்சம் புரியாதுங்க.
இல்ல இல்ல, அது வந்து
ஏஎஸ்னா மேஷ லக்னம், இது அசண்டன்ட்டு மேஷ லக்னம், கிருத்திகை நட்சத்திரம். நம்ம இது வந்து ஜாதகத்தில் போட்டுங்க, நீங்கள் ஒன்றா போட்டு பார்த்துங்க. இந்த பயோடேட்டா இப்போ கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த பயோடேட்டாவில் வந்து
ஸோ இது வந்து 2:30 daylight savings time. So உங்களோட
2:30 local time,
daylight savings time.
local time sir, 2:30 local time தான் கேட்குறேன்.
ஆமா ஆமா, ஆமா,
ஓகே.
லோக்கல் டைம் வந்து இப்போ வந்து சில ப்ரோக்ராம் வந்து I think நீங்க கொடுத்த லிங்க் வந்து டேலைட் சேவிங் டைம்ல கால்குலேட் பண்ணாது.
அது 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 10 ஊர் காமிக்குது சார் லோவெல்ல. என்ன சரி, அது விட்டுருங்க.
ஸோ அதான்.
இப்போ இது கரெக்டு, இது வந்து தப்பு வராது சார். இது வந்து ஜெகநாத் ஓரான்னு இது அமெரிக்காவில் இருக்கிற ஒரு தயார் பண்ணது தான் இது.
ஓகே, ஜெகநாத் ஹோரா is fine. இது வந்து லோல் இருக்கணும், அயவா இருக்கணுமே.
இது ஆமாம், இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான பேக்கேஜ் இது. அதனால் இது மிஸ்டேக்கே வராது. இது 1989 June 30 1989 2:30 AM PS time வந்து வெஸ்டர்ன் டைம் வந்து 5 -5.
40. கொஞ்ச நேரம் லேட்டிடியூட் லாங்கிடியூட்லாம் கொடுத்துருக்கேன். அவங்கவுங்க போட்டுக்கிறதா இருந்தால் போட்டு பாருங்கள். 9126. கிருத்திகை 4ஆம் பாதம். கிருத்திகை 4ஆம் பாதம்.
ஆமா.
2:30 AM, 30/6. ஆனால் லக்னம் வந்து மேஷ லக்னம்னு காமிக்குது எனக்கு.
ஆமா, மேஷ லக்னம் தான்.
மேஷ லக்னம் தானே சார்?
20 லக்னம் தான்.
ரெண்டாம் இடத்துல சந்திரன், புதன், குரு மூணு பேர் இருக்காங்க. மூணாம் வீட்டில் சூரியன் இருக்காரு. நாலாம் வீட்டில் சுக்கிரன், செவ்வாய் இருக்காங்க. அஞ்சாம் வீட்டில் கேது இருக்காரு. ஒன்பதாம் வீட்டில் சனி 17 டிகிரியில் இருக்காரு, வக்கரம் பெற்று இருக்காரு. ராகு வந்து 11ல் இருக்காரு இந்த ஜாதகத்தில். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நவாம்சம் வந்து பார்த்துங்க. நவாம்சமும் இப்போ கிருத்திகை 4ன்னு காமிக்குது. சரி, இப்போ வந்து இப்போ நடக்கிற தசை பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுக்கு ராகு தசையில் செவ்வாய் புத்தி. அட என்னப்பா இது, எல்லாருக்கும் எல்லாம் கடைசியாக தொடர்ந்து பார்த்தா தசையினுடைய கடைசி புத்தியாகவே பார்த்துக்குது. இது முதல் பொண்ணுக்கு பார்த்த மாதிரி தான் ராகு தசையில் செவ்வாய் புத்தி ஓடிங்குது கரெக்டாக.
ஆமா சார்.
இப்போ இது இந்த மாதத்தோட முடியுது, அக்டோபர் மாதத்தோட இந்த மாதத்தோட முடியுது தசை. குரு தசை இந்த மாதத்தில் ஆரம்பிச்சிடுது கரெக்டாக. சரி சார், இப்போ வந்து உங்களுக்கு கேள்வி என்ன சார் சொல்லுங்கள் சார். ராகு 11ஆம் இடத்துல இருந்து நிறைய வசதி வாய்ப்புகளை கொடுத்துருப்பாரு இந்த பொண்ணுக்கு. இப்போ செவ்வாய் புத்தி வருது. செவ்வாய் வந்து லக்னாதிபதி புத்தி. ஒன்று ராகுக்கு 6ஆம் இடத்துல இருக்காரு. அதே போயிட்டு வேலையில் மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒரு சேஞ்ச் ஆஃப் பிளேஸ் இருக்கும், இல்லைன்னா சேஞ்ச் ஆஃப் ஜாப் இருக்கும் கண்டிப்பாக இந்த அம்மாக்கு. ரைட்டு. வேற உங்களுடைய கொஸ்டின் என்ன சார் சொல்லுங்கள்.
அதான் நான் பார்த்தேன். இது ரெண்டு விஷயம் நான் பார்த்தேன். இல்ல, ஒண்ணு வந்து வேலை, இன்னொன்னு வந்து கல்யாணம்.
ஆ ஆ
இப்ப பார்க்கும்போது ராகுதசை ஓடின்னு இருக்கு.
வீடியோ வரலையே, வீடியோவில் காணுமே, நீங்கள் முகத்தை காமிங்க, அப்போ தான் அழகாக இருக்கும் காட்டுறேன்.
I think வீடியோ சடனாக ஆஃப் ஆகிடுது. நீங்க எப்படி ஆன் பண்ணணும்னு திருப்பியும் தெரியல. அது வந்து பேக்ரவுண்ட் பண்ணா தான் போட்டா தான் வரும்னு சொல்றது.
ஆ சொல்லுங்க.
ஸோ
இப்போ உங்கள் கொஷின் என்ன சார்?
இவ்வளவு நேரம் இருந்தார் சார், இவ்வளவு நேரம் இருந்தார் அவர் வீடியோல.
உங்கள் கொஷின் என்ன சார்?
கொஸ்டின் வந்து இப்போ வந்து இப்போ வேலையில வந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கு அவளுக்கு.
ஆமாம் சார்.
வந்து டாக்டர் டாக்டர் வந்து
வேலையே இந்நேரத்துக்கு ரிசைன் பண்ணிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ரிசைன் பண்ணுவாங்க சார்.
ரிசைன் பண்ணுவாங்க.
ஆமாம் சார்.
அதான் ஸோ because இது வந்து ராகுவும் செவ்வாயும் சஷ்டாஷ்டமா இருக்கு இல்லையா?
ஆமாம்.
ராகு.
ஆமாம்.
ஸோ இந்த ஸோ அதுவும் 10 கூட இவன் 9ல இருக்கான்.
ஆ.
ஸோ அப்படி பார்க்கும்போது அவருக்கு வேலை வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும் இந்த தசை புக்தியில.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த அம்மா ரொம்ப டேக் it ஈஸியாக எடுத்துன்னு போயிருப்பாங்க இது வரைக்கும் வேலையில். ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. இப்போ அடுத்து குரு தசை ஸ்டார்ட் ஆக போகுது. குரு தசை ஸ்டார்ட் ஆனவுடனே மறுபடியும் இவங்களுக்கு வேற ஒரு நல்ல வேலை கிடைக்கும் கண்டிப்பாக. மறுபடியும் வேலை செய்யாமல் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக வேலையில தான் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். நிச்சயமாக இவங்க முயற்சி பண்ணாங்கன்னா மறுபடியும் இதை விட பெட்டர் கன்சர்னுக்கே போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு அர்த்தம். நிச்சயமாக போவாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. மேக்சிமம் ஏப்ரல் மாசத்துக்குள்ள போயிடுவாங்க வேற வேலைக்கு.
ஸோ அதான் இப்போ வந்து குரு மாறதுக்கு முன்னால போயிருவாளா இன்னொரு வேலைக்கு?
குரு வேலை மாறதுக்கு முன்னாடி போயிடுவார், கரெக்டு.
ஏன்?
குரு மாறதுக்கு முன்னாடி போயிடுவாங்க.
அப்போ அடுத்த மாசம் குரு தசை வந்துட்டு இருக்கு இவளுக்கு.
இந்த குரு தசை வேற, குரு மாற்றம் வேற.
அது ரைட்டு, அது ரைட்டு.
குரு தசை வந்து பெஸ்ட் தசை, அருமையான தசை, அமைதியான தசை, வாழ்க்கை வந்து அமைதியா போகக்கூடிய தசை குரு தசை. அப்போ சனி வந்து 9ல இருக்கிறது ஒரு விதத்துல நல்லது தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா லைக் சனி 9ல இருக்கிறதுனால ஸ்டபர்ன் கேரக்டர் இருக்கும் இந்த அம்மாவுக்கு. பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொல்லுவாங்க கண்டிப்பா. ஆனால் பட் அவங்க பிடிக்கிறாங்க முயலுன்னு சொல்ல தெரியாது, பிடிக்க ஆனாலும் பிடிப்பாங்க. தன்னுடைய கொள்கையை விட்டு ஜெர்க் ஆக மாட்டாங்க கண்டிப்பாக. அது இல்லாமல் சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் வந்து ஆல்வேஸ் will be there அப்படின்னு அர்த்தம். அதே நேரத்தில் கணவன் மனைவியினுடைய தொடர்பு வந்து எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அதுவும் ப்ளஸ் பாயிண்ட். இப்போ ஜாபில் தான் இவங்களுக்கு ப்ராப்ளம். ஜாப் வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. ஸ்கிப் பண்ணிட்டு கொஞ்ச நாளுக்குள்ளவே அவங்களுக்கு மறுபடியும் ரீ ஜாப் வந்து அடுத்த ஜாப் வந்து கிடைச்சிடும்.
சரி, அதான் இப்போ கல்யாணம் எப்போ ஆகப்போகுது? அது ரெண்டாவது கொஸ்டின்.
இன்னும் கல்யாணம் ஆகலைங்களா? என்னத்துக்கு ஆயிட்டு இருக்கணும் கல்யாணம். கல்யாணம் ஆகலை அப்படின்னா உடனே இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை கண்டிப்பாக. ஏன்னா அடுத்து வந்து இப்போ ராகுல செவ்வாயிலே வந்து இப்போ இன்னத்துக்கு இவங்க ஏதாவது ஒரு டிஸ்போஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்று ஒரு ஒரு யாராவது ஒருத்தர் ப்ரொப்போஸ் பண்ணியிருப்பாங்க, அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த அம்மா கண்டிப்பாக. அதனால வந்து அதுக்கு தான் பாசிபிலிட்டி நிறைய இருக்குது. அதுதான் இந்த ராகுல செவ்வாய் வந்தாவே, அதுவும் பெண்களுக்கு வந்தாவே இந்த மாதிரி தொடர்பு இருக்குது, ஒரு டிஜெக்டட் மூடு வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு கண்டிப்பாக. அதனால கழட்டி விட்டுருவாங்க. இப்போ அடுத்து குரு தசை வருது. குரு தசையில் குரு புத்தி போய் சனி புத்தியில தான் கல்யாணத்தை பற்றி சிந்திக்கணும். அப்போ இன்னும் 3 வருஷம் 4 வருஷம் கல்யாணம் பற்றி பேச்சே இல்லை.
ம்.
அவ்வளோதான். ஏன்னா இவங்களுக்கு வந்து கல்யாணத்தில் சேர்ந்து ஒன்று கல்யாணம் ஆயிருந்தா 7 கல்யாணம் ஆகிட்டு இருக்கணும்.
அப்படியா?
ராகு தசை சுக்கிர புத்தியில் கல்யாணம் ஆயிருக்கணும் இந்த அம்மாவுக்கு. இல்லை செவ்வாய் புத்திலையாவது கல்யாணம் ஆயிருக்கணும், அதுவும் இல்லை. அதனால் இது ரெண்டுமே போனதுனால நமக்கு அடுத்து வரக்கூடிய புத்தி சுய புத்தி முடிஞ்சு அதுக்கப்புறமா தான் கல்யாணத்தை பற்றி பேச்சு.
சுய பக்தியில நடக்கும் அதுவும்.
சுய புத்தியில் நடக்கும், நடக்காதுன்னு சொல்ல முடியாது எதுவுமே. ஏன்னா இவங்க அப்ராட்ல இருக்கிறதுனால எனி திங் can possible. முயற்சி பண்ணாங்கன்னா நடக்கும், முயற்சி பண்ணலைன்னா நடக்காது. வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இவங்க வந்து அதாவது ஒரு இவங்களுடைய கொஞ்சம் செல்ஃபிஷ் பர்சன் இந்த அம்மா. கொஞ்சம் சொல்லப்போனால் பார்க்கறதுக்கு செல்ஃபிஷ் இல்லாத மாதிரி தெரியும், ஆனால் செல்ஃபிஷ் பர்சன் கண்டிப்பாக. ஆமாம், அதே மாதிரி லீடர்ஷிப் குவாலிட்டி முக்கியமாக அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருவாங்க. அப்போ யாரையுமே வந்து கொஞ்சம் அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வந்து பேச்சில் தான் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்கே தவிர செயலில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடையாது. கரெக்டா?
இது வந்து எனக்கு தெரியாது. இந்த ஜாதகத்தில் எனக்கு வந்து
இப்போ இந்த பொண்ணை பார்த்துருக்கீங்களா இல்லையா நீங்கள்?
இந்த பொண்ணை நான் பார்க்கல. இது என்னோட ரொம்ப க்ளோஸ்.
ஐயோ, இந்த பார்க்காத பொண்ணெல்லாம் கொடுக்காதீங்க சார் தயவு செஞ்சு. பொண்ணை பார்க்கணும், பொண்ணு குடும்பத்தை பற்றி ஃபுல்லாக நல்லா தெரிஞ்ச ஃபேமிலி மட்டும்தான் கொடுக்கணும். அப்போ தான் நான் சொல்கிறது வந்து இந்த பொண்ணு பாருங்க, பொண்ணு முகம் எப்படி இருக்கும், குண்டாக இருக்கும், பெருசாக இருக்கும் முகம். பார்த்துருக்கீங்களா? பொண்ணை பார்த்தது இல்லைன்றீங்க. அப்போ அது சொன்னால் தான் எனக்கு கரெக்டாக செட் ஆகும். சரி, பரவாயில்ல, சொல்லுங்க.
ஸோ இது ஃப்ரெண்டோட பொண்ணு இது.
ஆ, இப்போ மற்றவங்க கேட்குறாங்கன்னு சொல்கிறதுக்காக நீங்கள் பண்ணக்கூடாது, தப்பு அது.
ஸோ அதான் நான் பார்க்கல.
சரி, ரைட்டு, சொல்லுங்கள், பரவாயில்ல. இப்போ வந்துட்டீங்க. இனி வந்து தெரிஞ்ச ஜாதகத்தை அட்லீஸ்ட் அந்த ஜாதக முகத்தையாவது நீங்கள் பார்க்கணும். முகத்தை பார்க்கணும், அவங்க யார் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனலைஸ் பண்ணும்போது புரியும்.
சார். சார், இப்ப இந்த ஜாதகத்துல லக்னாதிபதி நீசமாயிருக்காருல்ல?
ஆமாம் சார்.
இப்ப நான் ஒரு கேள்வி மட்டும் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், ஜெனரல் கொஸ்டின் இது.
இவர்
நீசம் ஆயிட்டாரு, நீசமானார்னா நீசம் தான். நீச பங்கம் வந்து சந்திரன் உச்சமானதுனால நீச பங்கம்னு சொல்றோம். ஆனா அந்த நீசமானதுக்கான ஒரு குணநலனும் இருக்கும்ல சார்? அது ஒருத்தங்க ஜாதகர்கிட்ட.
கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு தான் நீச்சமானதுக்குனால இந்த பொண்ணு வந்து வாயில தான் பேசுமே தவிர செயலில் நடக்காது.
ஓ ஓ ரைட் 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 ரைட்.
அப்போ வந்து வாயில பேசும், இப்போ எல்லாம் எது வேணாலும் வெட்டிடுவேன் கொல்லிடுவேன் அப்படி இப்படின்னு பேசும்.
ம் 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 ம்
ஆனால் கட்சியில் பார்த்தா கிட்ட போனோன்னா கத்தி கையில் கொடுத்து வெட்டுமான்னு சொன்னால் பயந்துடும். அதுதான் அந்த வீரம் வந்து போயிடுச்சு.
ஓ ரைட் ரைட் ரைட். அதான் நீசமானதுக்கான காரணம்.
கடகத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா சொஃபிஸ்டிகேட்டட் லைஃப் என்ஜாய் பண்ணுவாங்க.
ஓ
ஆமாம், மேக்சிமம் சண்டைக்கே போக மாட்டாங்க. ஆனால் பேசுறது மட்டும் வீராப்பா பேசுவாங்க.
ஆமா சார், நீங்க ரைட்டு. சுக்கிரனும் நாள்ல திக்பலம் ஆகி போகுது, அப்ப ரொம்ப வசதி.
இந்த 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 பொண்ணு கூட பார்த்தீங்கன்னா வக்கீல் மாதிரி பேசும். பேசும்போது
ஓ ஓ.
ஆனால் சார் தான் நேரடியாக பொண்ணை பார்க்கலன்றாரு, அதானே பிரச்சனை நமக்கு.
ம். ரைட்.
எப்பவுமே நேரடியாக பார்த்தா தான் இப்போ எனக்கும் இதனால புரிஞ்சுக்க முடியும், நான் சொன்னது கரெக்டாக தானே நான் செக் பண்ணிக்க முடியும்.
கண்டிப்பா.
சார் இன்னொரு விஷயம் சார், நீங்க அப்ராட்ல இருக்கிறாங்க அதெல்லாம் சொன்னீங்கல்ல சார், அவங்க பிறந்ததே அப்ராடு தானே சார்.
சொல்லுங்க சார். சார்
அப்ப இப்ப இருக்கிறது வந்து அப்ராடு, அவங்களுக்கு அப்ராடு அப்ளிகபிள் ஆகாது இல்ல சார்?
அப்ராடு தான். ஆமாம் சார், அந்த கஸ்டம்ஸ் வந்து சேஞ்ச் ஓவர் ஆகிடும். இல்லை கஸ்டம்ஸ் வந்து மேனேஜ் பண்ணிக்குவாங்களே தவிர பட் வந்து இல்லை சார், அந்த கஸ்டம்ஸ் வந்து they can manage பண்ணிக்குவாங்க.
அதான் அந்த அப்ராடுன்றது அவங்க.
பட் வந்து நடக்கிறது நடக்கத்தான் செய்யும்.
ஓ.
என்ன அப்போ இப்போ அப்ராடில் போய் வேலை செய்கிறவன் வந்து இங்கே வந்து நல்ல வேலை மதிப்பு மரியாதையான வேலை செய்கிறான்னு வச்சுங்களேன், அப்ராடுக்கு போனான்னா ஒழுங்காக வேலை செய்ய மாட்டான். நீங்கள் ஒன்றா யாரை வேணாலும் பாருங்க. ஏன்னா அவனால சீக்கிரம் நான் உள்ள இந்தியாவுக்கு வந்துடுறேன்னு சொல்லுவான். ஆனால் இங்கே அடிபட்டவன் போயிட்டு இங்கே புரோஜனம் இல்லைன்னு நம்ம ஒதுக்கி விட்டவன் போயிட்டு அங்கே போய் ஷைன் ஆகிடுவான். நீ
நீங்க சொல்ற மாதிரி நீசமானவங்க நிறைய பேர் தான் சார் அப்ராடு போறானுங்க. அங்க போய் சக்சஸ் ஆகுறது நீச கிரகம் உள்ளவன் தான் சார் ஆகும்.
ஒன்றும் இல்லை சார். இப்போ நல்ல ஒரு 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 அதாவது இப்போ குரு வந்து 1, 5, 9 இருக்குதுன்னு வச்சுங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள், மேக்சிமம் அவங்களாம் வந்து அப்ராட் போக மாட்டாங்க.
ஆ ஆ கண்டிப்பா கண்டிப்பா. தாயகத்திலேயே அப்படியே இருந்துருவாங்க.
ராகு 1, 5, 9ல, கேது 1, 5, 9ல, சுக்கிரன் 1, 5, 9ல, சந்திரன் 1, 5, 9ல இருந்துச்சுன்னா அவங்கெல்லாம் கண்டிப்பாக போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஓ.
அதாவது 1, 5, 9ல குரு உக்காந்துட்டாருனாவே போக விட மாட்டாரு.
ம். கர்மாவை கழிக்க பாத்துருவாரு.
இல்லை, அவன் வந்து சந்தோஷமா இருக்க வைப்பாரு, அங்கே போயிட்டு கஷ்டத்துல விட மாட்டாரு.
அது இருக்கு.
சந்தோஷம் என்பது வந்து ஜாலியா இருக்கிறது சந்தோஷம் இல்லை, அமைதியா இருப்பது சந்தோஷம்.
கண்டிப்பா sir.
Okay sir, thank you. அடுத்து சார், அப்புறம் வெங்கடாச்சலம் சார், வேற ஏதாவது பாயிண்ட் இருக்கா?
இல்ல, அவ்வளவுதான். That's fine.
Okay sir, thank you sir, thank you sir.